ஓதி பார்த்தல் மார்க்கத்தில் கூடுமா கூடாதா? எந்த ஓதி பார்த்தல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கிறார்கள், எந்த ஓதி பார்த்தலை தடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத இந்த தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனிர் ருகா, ஓதி பார்த்தலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருந்தார்கள், ஓதி பார்த்தலை தடுத்தார்கள். புரிஞ்சா? ஃபஜா ஆலு அம்ர் இப்னு ஹஸம் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அம்ர் இப்னு ஹஸம்ன்ற குடும்பத்தார்கள் இருக்காங்க, அம்ர் இப்னு ஹஸம் சஹாபியினுடைய குடும்பத்தார்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. ஃபகாலு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னஹு கானத் இன்தனா ருக்கியத்துன் நர்கி பிஹா மினல் அக்ரப். இன்னஹு கானத் இன்தனா ருக்கியத்துன், எங்களிடத்திலே ஒரு ஓதி பார்க்கிற வழிமுறை இருக்கிறது. நர்கி பிஹா மினல் அக்ரப், தேள் கடித்தவர்களுக்கு தேள் கடிக்காக நாங்கள் அதை கொண்டு ஓதி பார்க்கின்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்களோ இன்னக்க நகைத்தானே ருக்கா, நீங்க என்னமோ என்ன செஞ்சீங்க யா ரசூலுல்லாஹ், ஓதி பார்த்தல தடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்டப்ப உடனே கால ஃபஅரதுஹா அலைஹி, அந்த சஹாபாக்கள் அந்த குடும்பத்தார்கள் ஃபஅரதுஹா அலைஹி, அந்த ஓதி பார்க்கக்கூடிய வாசகத்தை ரசூலுல்லாஹ்விடத்துல எடுத்து காட்டினார்கள். ஃபஅரதுஹா அலைஹினா ரசூலுல்லாஹ்விடத்துல எடுத்து காட்டினாங்க, இந்த மாதிரி வாசகங்களை கொண்டு தான் நாங்கள் ஓதி பார்த்தோம். அப்போ உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அரா பஅஸ, இதுல எந்த பிரச்சனையும் நான் பார்க்கல. மனிஸ்ததா மின்கும், யார் உங்களிடத்திலே சக்தி பெற்றிருக்கிறாரோ, ஐ யன்ஃபஅ அகாஹு, தன்னுடைய சகோதரருக்கு புரோஜனம் அளிக்க சக்தி பெற்றிருக்கிறாரோ, ஃபல் யன்ஃபஅஹு, இந்த ஓதி பார்த்தலை கொண்டு அவர் புரோஜனம் பெற்றுக் கொள்ளட்டும். சொல்ல புரியுதா? இப்போ வாசகத்தை சொல்லி காமிச்சிட்டாங்க. சொல்லி காமிச்சப்ப இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது தன்னுடைய சகோதரருக்கு புரோஜனம் அளிக்க நாடினால், சக்தி பெற்றால் இதை கொண்டு என்ன செஞ்சிட்டோம், புரோஜனம் அளிக்கட்டும் சொல்லிட்டாங்க. சொல்ல புரியுதா? இப்ப இந்த ஹதீஸ் வந்து நமக்கு என்ன தெரியுது? ஓதி பார்த்தல் கூடும் தெரியுது. சரி, அப்ப எந்த ஓதி பார்த்தல் கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க? அடுத்த ஹதீஸ் நமக்கு பதில் சொல்லுது. என்ன ஹதீஸ்? சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇன்ற சஹாபி அறிவிக்கிறாங்க. கால அவங்க சொல்றாங்க, குன்னா நர்கி ஃபில் ஜாஹிலியா, ஜாஹிலியாவுடைய காலத்திலே நாங்கள் ஓதி பார்க்கின்றவர்களாக இருந்தோம். ஃபகுல்னா, நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கைஃப தரா ஃபீ தாலிக, ஓதி பார்க்கிற விஷயத்தில் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஅருது அலைய ருகாக்கும், நீங்கள் ஓதி பார்க்கிற அந்த வாசகத்தை எனக்கு எடுத்து காட்டுங்கள். என்ன வாசகத்தை ஓதி சொல்லுங்க. அப்போ உடனே இவங்க எடுத்து காட்டின பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா பஅஸ பிர்ருகா, ஓதி பார்த்தலை கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லை. எது வரைக்கும் தெரியுமா? மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன், எந்த வாசகத்திலே ஷிர்க் இல்லையோ, ஷிர்க் இல்லாத வரைக்கும் அந்த ஓதி பார்த்தல கொண்டு என்ன பிரச்சனை கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லா பஹஸ பிர்ருகா மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன். எந்த ஓதி பார்த்தலே ஷிர்க் இல்லையோ அந்த ஓதி பார்த்தலை கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு தெரியுது, ஷிர்குடைய வாசகங்களை கொண்டு ஓதி பார்ப்பது கூடாது. குர்ஆனுடைய வசனங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆக்கள், இன்னும் அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், இது போன்ற விஷயங்களை கொண்டு ஓதி பார்த்தால் கூடும்ன்றது தெரியுது. இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்த்திருக்கிறாங்களா என்னது? அடுத்த ஹதீஸ் பாருங்க, சஹீஹுல் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். உம்மு சலமா நாயகி அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஆ ஃபீ பைத்திஹா, உம்மு சலமா நாயகியுடைய வீட்டிலே பார்க்கிறார்கள், ஜாரியத்தன், ஒரு சிறுமியை பார்க்கிறார்கள். ஃபீ வஜீஹா சஃபஅத், அந்த சிறுமியுடைய முகத்துல என்ன இருக்குது? சஃபஅத், ஒரு திடுக்கம் இருக்கு, மாதிரி பயந்து மாதிரி இருக்கு, ஒரு திடுக்கம் இருக்கிறது. அப்போ உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்தர்கூலஹா, இந்த சிறுமிக்கு என்ன செய்யுங்க, ஓதி பார்க்க ஏற்பாடு செய்யுங்கள். ஃபஇன்ன பிஹன் நظரா, ஏன்னா இந்த சிறுமிக்கு கண் பார்வைப்பட்டிருக்கிறது, பார்வைப்பட்டுருச்சு, கண் திருஷ்டி ஏற்பட்டுருச்சு, பார்வைப்பட்டதுக்காக ஓதி பாருங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்வைப்பட்டு விட்டது, எனவே ஓதி பார்க்க ஏற்பாடு செய்யுங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்க்க ஏற்பாடு செய்ய சொல்லி அப்ப கூடும் தானே தெரியுது. இந்த ஹதீஸ். அடுத்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். என்ன ஹதீஸ்? ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஅவ்விது பஅல அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்தார்களில் சிலருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி விடுகின்றவர்களாக இருந்தார்கள். யம்சஹு பியதிஹில் யும்னா, ஓதி தன்னுடைய வலது கரத்தை வச்சு என்ன செய்வாங்க, தடவி விடுவார்கள். வ யகூலு, சொல்வார்கள், அல்லாஹும்ம, துஆ பாருங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ், ரப்பன் நாஸ், மக்களுடைய இறைவனே, அதிஹிபில் பாஸ், இந்த சிரமத்தை நீ நீக்கிவிடு, இஸ்ஃபிஹி, நீ என்ன செஞ்சிரு, ஷிஃபாவை கொடுத்து விடு. வ அன்த ஷாஃபி, நீயே தான் ஷிஃபா கொடுப்பவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா, லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா, உன்னுடைய நிவாரணம், நோய் நிவாரணத்தை தவிர வேறொரு விஷயம் ஒரு நோய் நிவாரணமாக இருக்காது. லா ஷிஃபாஉக, லா ஷிஃபாஉக இல்லா, லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா, உன்னுடைய நோய் நிவாரணத்தை தவிர வேறொரு விஷயம் நோய் நிவாரணமாக இருக்காது. எப்படிப்பட்ட நோய் நிவாரணம்? லா யுகாதிரு சகமா, அந்த ஷிஃபாவை நீ கொடுத்துட்டுனா அவன் நோயாளியாவே இருக்க மாட்டான். லா யுகாதிரு லா யத்ருக்குன்னு அர்த்தம். சகமான நோய், அவன் நோயிலே இருக்காத அளவிற்கு உண்டான ஷிஃபா உன்னுடைய ஷிஃபாவை தவிர வேற ஒரு ஷிஃபா கிடையாது. இப்ப இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க. அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பாஸ் இஷ்ஃபிஹி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இப்ப இந்த ஹதீஸ் புகாரில வருது. அடுத்து இன்னொரு ஹதீஸ் புகாரில வருது. அடுங்க மேல அவ்வளவுதானா?
இங்கிட்டு இருக்கு சார், ரெண்டு இருக்கு.
என்ன ஹதீஸ் வருது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். யுஅப்பிதுல் ஹஸன வல் ஹுசைன், தன்னுடைய பேரப்புள்ள ஹசன் ஹுசைனுக்கு ரசூலுல்லாஹ் ஓதி விடுகின்றவர்களாக இருந்தார்கள். வயகூலு சொல்வார்கள், இன்ன அபாகுமா, உங்கள் இருவருடைய தந்தை யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உங்கள் இருவருடைய தந்தையான பாட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கான யுஅவ்விது பிஹா, நான் இப்ப ஓதி பார்க்கிறேன் இந்த துஆ, இதை கொண்டு ஓதி விடுவார்கள். இஸ்மாயில வ இஸ்ஹாக், தன்னுடைய மகன்களான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதி விடுகின்றவர்களாக இருந்தார்கள். என்ன துஆ? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அவுது பி கலிமாத்தில், அவுது நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி, பரிபூர்ணமான அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். எதை விட்டு? மின் குல்லி ஷைத்தான், அனைத்து ஷைத்தான்களை விட்டும், வ ஹாமா, விஷ ஜந்துகளை விட்டும், ஹாமானா விஷ ஜந்துகளை விட்டும், வமின் குல்லி ஐனின் லாம்மா, என்ன அர்த்தம்? கண் திருஷ்டிகளை விட்டும், நோவினை தரக்கூடிய கண் திருஷ்டிகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்ப இந்த துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு ஓதி விட்டாங்கன்னு வருது. அடுத்து பாருங்க. சரி, இப்ப தாயத்து சம்பந்தப்பட்டு ஒரு பேப்பர் ஒரு தாயத்து மாதிரி ரெடி பண்ணி அதுல எழுதி இப்படி தொங்க விடலாமான்னா தொங்க விடலாம். திருமதியில வரக்கூடிய ஹதீஸ், அன் அம்ர் இப்னு ஷுஐப் அன் அபீஹி அன் ஜத்திஹி அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி, நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால சொன்னார்கள், இதா ஃபஸியா அஹதுக்கும் ஃபின் நௌம், உங்களில் ஒருவர் தூக்கத்திலே திடுக்கிட்டார். தூங்கிட்டே இருப்போம், டபக்குன்னு எந்திரிச்சு கத்துவாங்க பிள்ளைங்க. நம்ம தூங்கிட்டே இருப்போம், டபக்குன்னு பயந்து போய் எந்திரிப்போம், கட்டில இருந்து கீழே விழுகிற மாதிரி இருக்கும்.
அப்படி உங்களில் ஒருவர் தூக்கத்திலே திடுக்கிட்டால் ஃபல் யகுல், அவர் இந்த கலிமாவை சொல்லட்டும், இந்த துவாவை ஓதட்டும். என்ன துவா? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷைத்தானி வ அன் யஹ்துரூன். என்ன துவா? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, பரிபூர்ணமான அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் கலபிஹி, அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும், வ இகாபிஹி, அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டும், வ ஷர்ரி இபாதிஹி, அவனுடைய அடியார்களுடைய தீங்கை விட்டும், வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி ஷைத்தானி, ஷைத்தானுடைய தொடுதலை விட்டும், ஷைத்தானுடைய தொடுதலை விட்டும், வ ஐ தொடுதல்னா ஷைத்தான் நம்மள்ட்ட வந்து சேட்டையை பண்றது, வ ஐ யஹ்துரூன், ஷைத்தான் நம்மிடத்திலே வருவதை விட்டும். பேய் பிடிச்சிருக்குன்றாங்களே, உள்ள பூந்து ஆட்டம் போடுதே, வ ஐ யஹ்துரூன். இப்படி ஒருத்தர் ஓதிட்டார்னா ஃபஇன்னஹா லன் ததுர்ரஹு, அந்த திடுக்கம் அவருக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாது. ஃபஇன்னஹா லன் ததுர்ரஹு, அந்த திடுக்கம் என்பது அவருக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாது. சிரிக்கிறான் பேய் பிடிச்சுட்டோன்னு பார்த்த அனுபவம் ஞாபகம் இருக்கா? கால உடனே சொல்றாங்க, கான அப்துல்லா இப்னு அம்ரு, அப்துல்லா இப்னு அம்ருன்ற சஹாபி என்ன செய்வாங்க தெரியுமா? யு அல்லிமஹா, அந்த துவாவை கற்றுக் கொடுப்பாங்க. மன் பலக மின் வலதி, தன்னுடைய குழந்தைகள யாரெல்லாம் வாலிகாயிட்டாங்களோ அவங்களுக்கு இந்த துவாவை என்ன செய்வாங்க? கற்றுக் கொடுப்பாங்க. வமல்லம் யப்லுகு மின்ஹும், தன்னுடைய குழந்தைகள் யார் வாலிகாகவில்லையோ என்ன செய்வாங்கன்னா, கதபஹா ஃபீ சக்கின், ஒரு தாளில அதை எழுதி, அந்த துவாவை ஒரு தாள்ல எழுதி, சும்மா அல்லகஹா ஃபீ உனுகி, அவருடைய கழுத்துல என்ன செய்வாங்க? இப்படி தொங்க விடுவாங்க அப்படின்னு வருது. அப்ப ஒருத்தர் இங்க சொல்ல வர்றது என்னன்னா, ஓத தெரியல பட்சத்துல அதை கழுத்துல என்ன செய்யுது, அதை எழுதி தொங்க, இதுக்கு பேர் தான் நம்ம தாயத்துன்றோம். ஆனா இவங்க தாயத்து ஈமானுக்கு ஆபத்துன்றாங்க. அப்ப இந்த அடிப்படையில தாயத்து என்பது கூடும். அதுலையும் ஷிர்குடைய வாசகம் இருந்தால் கூடாது, வாசகம் இல்லை குர்ஆனுடைய வசனங்களோ ஹதீஸுடைய துவாக்களோ அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களோ இருக்கும் பட்சத்திலே கூடும் என்பது தெரியுது. அப்ப ஷிர்குடைய வாசகம் உள்ள ஓதி பார்த்தல் கூடாது, ஷிர்கு இல்லாத வாசகங்களை கொண்டு இது போன்று இருந்தால் கூடும் என்பது இதுல இருந்து தெரியுது.